தமிழகத்தில் ரசிப்பதற்கு மட்டும்தான் சினிமா, இவர்களை முதல்வர் ஆக்குவதற்கு அல்ல.
ம்.
சிந்திக்க வேண்டியது நானா மக்களா?
எங்க?
விஜயகாந்த் வந்து ரொம்ப நல்லா வந்தார். அவர் கூட்டணி அமைக்காமல் இருந்தால் கண்டிப்பாக அவருக்கான அந்த வாய்ப்பு கிடச்சிருக்கும்.
ஆமா.
சென்னையில் கூட நீங்கள் சாதி இல்லைன்னு நீங்கள் சொல்லலாம்.
ம்.
சென்னையில் இருக்குது, அவன் ரெண்டு இடத்துல அதை கரெக்டாக காட்டுவான். அம்பேத்கர் சிலை வைக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கறதில்ல, தந்தை பெரியார் சிலை வைக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கறதில்ல. அப்போ கலைஞர் சிலையை மட்டுமே அவர் அவங்க குடும்பத்தை மட்டுமே அவங்க தூக்கி நிமித்துறதுக்கான வேலைகள் தான் இது.
பொருளாதார அந்த மேம்பாடு குறைபாடே வந்து மற்ற கட்சிகள் இவங்கள தாண்டி வர முடியலன்னு சொல்றீங்களா?
வர முடியாது. பொருளாதாரம் தான். அதாவது இவங்க ஓட்டு போகிறதுக்கு தயாராக இல்லை மேடம். இங்கே இப்போது நான் ஒரு அம்பத்தூர் தொகுதியில் நான் நிற்கிறேன்னு சொன்னால், உணர்வாக சாதியற்ற சமுதாயத்தை படைக்க சிட்டிசனுக்கு நாங்கள் வாக்கு செலுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் வந்துடுவான்னு நினைக்கிறீங்க?
சரி. சரி. ம்.
சொந்த சாதி மக்களே வரமாட்டான். ஆனால் அவனுக்கு அந்த ஒரு மாய வலை இருக்குது. அவன் வந்து திராவிட அரசியலே பயணித்ததுனால அங்கேருந்து தான் அவனுடைய வெற்றி பயணத்தை தொடங்கணும்னு நினைப்பான்.
ஆனாலும் பல ஆண்டுக்கு பழமையான கட்சிகள் இல்லையா இதெல்லாம்? அது கூட இன்னைக்கு அவங்க வந்து ஒரு வலிமையான கோட்டையில நிக்கிறாங்கன்னா, அது கூட ஒரு முக்கியமான காரணம்.
இல்லை புரட்சியாளர் இல்லை அதுதான் நீங்கள் சொல்லலாம்.
சிட்டிசன்ன்றது இப்பதான் ஆரம்பிக்கப்பட்டதா இல்லையா?
புரட்சியாளர் அம்பேத்கரோட ஒரு இடத்துல பதிவு சொல்கிறாரு, தந்தையிடந்து வருகின்ற மதமோ தந்தையிடந்து வர சொத்து நம்ம எதிர்பார்க்கக்கூடாது.
ஆ.
புரட்சியாளர் அம்பேத்கர் அதை பதிவு செய்கிறாரு.
சரி. ம்.
எங்கள் அப்பா எனக்கு சொத்து கொடுக்குறாருன்றதுக்காக நான் சொத்து சம்பாதிக்காமல் இருக்க முடியாது.
ஆ.
எங்கள் அப்பா எனக்கு ஒரு மதம் கொடுத்துட்டாருன்னா அந்த மதத்தை நான் ஆராய்ச்சி பண்ணாமல் இருக்க முடியாது.
கண்டிப்பா.
அந்த மாதிரி இங்கே ஆராய்ச்சி பண்ணுறதில்ல, புதுசாக சொத்து வாங்கணும்னு நினைக்கிறது இல்லை.
ம்.
திமுகனா எங்கள் அப்பா திமுக, நானும் திமுக இருக்கணும்னு நினைக்கிறான். மாற்றம் அங்கேருந்து வரணும்.
இல்ல. இது இன்னமும் இந்த இப்ப இருக்கக்கூடிய இந்த இளைய சமுதாயத்தின் மத்தியில இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
இளைய சமுதாயம் இன்றைக்கி கெட்டு குட்டி சவராக போயிருக்குல்ல. இன்றைக்கி எல்லாம் இன்றைக்கி கஞ்சா அடிக்கிறான். 20 வயசு பையன் கஞ்சா அடிக்கிறான்.
ம்.
இன்றைக்கி ஒரு அதுக்கு மேலே போனால் சினிமா மோகத்தில் இருக்கான். வேறு என்ன அவனால் என்ன சாதிக்க முடியும்னு நினைக்கிறான்? 25 வயசு மேலே கல்யாணம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்குவான், அவ்வளோதான்.
ம்.
ஏதோ ஒரு கூலி வேலைக்கு போவான், படிச்சிருந்தால் வேலைக்கு போவான். இந்த சமுதாயத்தை நம்பி வந்து இந்த பெரிய ஒரு அரசியல் மாற்றம் வராது. நல்ல அரசியல் மாற்றம் விரும்புகிறவங்களுக்கு பொருளாதாரம் இருக்காது.
ம்.
அப்படி வந்துடும்.
இது இல்லன்னா அது, அது இல்லன்னா இப்படி.
ஆமாம், அப்படி தான் வரும்.
ஓகே.
இயற்கை அப்படி தான் நமக்கு கொடுத்துருக்கு.
ம்.
இப்போ மண்ணை இழந்திருக்கிற மண்ணின் மக்கள், பூர்வீக குடிகள் இன்றைக்கி ஏன் புறம்போக்கு லேண்டில் வாழுறாங்க, கிராமணத்தில் இருக்காங்க.
ம். கண்டிப்பா.
அப்போ தன்னை உயர் சாதியாக நினைக்கிறவங்கெல்லாம் அப்ரூவ்ட் லேண்டில் வாழுறாங்க, பட்டா லேண்டில் வாழுறாங்க.
ம். ம். ம்.
இன்னும் நாங்கள் பூர்வீக குடி பூர்வீக குடின்னு சொல்லுவோம், புறம்போக்கத்தில் தானே வாழுறாங்க.
ம். ம்.
அப்போ இந்த அரசியலும் இன்னும் தீக்காமல் இருக்கு.
ஆமா இல்லையா?
அதுக்கு பட்டா கேட்டு இன்னும் மக்கள் கோடிக்கணக்கான மக்கள் போராடிட்டு இருக்காங்க இல்லையா?
யாருக்கும் அதுக்கு ஒரு பதில் கிடைச்ச பாடு இல்லையா?
அதை தான் சொல்கிறேன். இங்கே மாற்றம்
மக்கள் தொகை பெருக்கம்ன்றது தான் ஏற்பட்டுட்டு இருக்குது தவிர, நீங்க சொன்ன மாரி அந்த மாற்றங்கள். எங்க அப்பா கிட்ட இருந்து அதிமுக, திமுகவுடைய அந்த ஒரு அழுத்தம் இருக்கு.
இல்லை அதுதான்
என்னோட தாத்தா கிட்ட அப்படி இருக்கு. எங்க கிட்ட அது அப்படி இப்படி இருக்கு. எங்களுக்கு அடுத்து வரவங்க கிட்ட நீங்க சொன்ன மாரி இந்த இளைய சமுதாயத்தினர் வந்து ஏதோ ஒரு போதையில போயிட்டு இருக்காங்க தவிர, இத நிர்ணயிக்கக்கூடிய மென்டாலிட்டில இல்லையோ?
இல்லை புரட்சியாளர் கூட அது ஒரு இடத்துல பதிவு பண்ணுறாரு.
ம்.
எந்த மக்களிடையே பிறந்துள்ளீர்களோ அவர்களை உயர்த்தும் கடமையை உணர்ந்துள்ளவர்களே மேன்மை அடைவார்கள்.
ம்.
தமது பொன்னான நாட்களை, தமது சக்தியை, ஆத்மாவையும் பலத்தையும் அடிமதனத்தையும் எதிர்க்கும் ஓர் இயக்கத்தை முன்கொண்டு செல்ல அர்ப்பணித்து சபதம் மேற்கொள்பவர்களே மேன்மையடைவார்கள். நல்லது வந்தாலும் கெட்டது வந்தாலும், சூரிய ஒளி வீசினாலும் புயல் வீசினாலும், கௌரவம் வந்தாலும் அவமரியாதை ஏற்பட்டாலும், தீண்டப்படாதவர்களின் மனித மாண்பை பூரணமாக திரும்ப பெறுகிற வரையில் போராட்டத்தை நிறுத்துவதில்லை என்று எவன் சபதம் மேற்கொள்கிறானோ அவனே மேன்மையடைவான்னு சொல்கிறார்.
ம். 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 ம்.
அப்போ இங்கே அதுக்கான ஒரு நல்ல இளைஞர்கள் இல்லை. இன்றைக்கி எல்லாமே நல்லா படித்தவன் தன் காதல் வலையில் விழுந்து ஒரு கல்யாணம் பண்ணிட்டு அவன் அப்படியே போயிடுவான்.
ம். ம்.
நல்லா அரசியல் ஆர்வம் இருக்கும், அவனுக்கு பொருளாதாரம் இருக்காது.
ம்.
அப்படியே கொஞ்சம் வந்தால் அவன் மேலே ஏதோ ஒரு பொய் வழக்கை போட்டு அவனை ரவுடி ஆக்குவான்.
ம். ம்.
இப்போ இங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு காவல்துறை வந்து சாதி ரீதியாக தான் ஒர்க் பண்ணும்.
ம்.
நீங்கள் எந்த தமிழ்நாடும் எந்த காவல் நிலையெல்லாம் போங்க, சாதி ரீதியாக வர்க்க ரீதியாக தான் ஒர்க் பண்ணுவாங்க.
இப்ப எப்படிதான் இளைஞர்கள ஓவர் கம் பண்ணி வர்றதுங்க?
அதுதான் மேடம், இங்கே பொருளாதாரம் தான் உங்களை நிர்ணயிக்குதுன்னு சொல்கிறேன்ல. சினிமா மோகத்தில் பாதி பேர் இருக்கான். இப்போ சினிமாவில் என்ன வருது? இப்போது நான் என்ன சொல்ல வரேன்னா, தமிழக மக்கள் ரசிப்புத்தன்மை உடையவர்கள்.
சரி.
அதனால்தான் அவர்கள் சினிமாவை நேசிக்கிறார்கள்.
ம்.
நடிகர்கள் அதிகம் சிந்திக்கிறார்கள். அதனால்தான் என்னவோ கட்சி துவங்குகிறார்கள்.
ஓ!
தமிழகத்தில் ரசிப்பதற்கு மட்டும்தான் சினிமா, இவர்களை முதல்வர் ஆக்குவதற்கு அல்ல.
ம்.
சிந்திக்க வேண்டியது நானா மக்களா?
கரெக்ட். சரி.
அப்புறம் மாற்றம் நம்மக்கிட்ட இருந்து தானே வரணும்.
சரியா சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா. சினிமாவுல ஒரு ஹீரோ வேணா உங்கள நாங்க ஏத்துக்கிறோம். சிஎம்மா ஏத்துக்கிறோம்னா எல்லாரும்
நமக்கு ஒரு கதையின் நாயகனாக நம்ம அதை பார்த்தோமா ரசிச்சோமா வீட்டுக்கு வந்துடணும்.
ம்.
அவனை தூக்கி வச்சு கொண்டாட வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
இப்போ அரசியல் பற்றி நான் உங்களை கேட்குறேன், விஜய்க்கு என்ன அரசியல் தெரியும்?
ம். இல்ல. எந்த ஒரு பின்புலமும் இல்ல.
அப்புறம்
தனிப்பட்ட விதத்திலயும் இல்ல தான். சினிமாவுல அவருடைய இதுவே வேற விதம்.
அதாவது அம்பேத்கர் சொல்கிறாரு, வெற்றியோ தோல்வியோ எதுவாயினும் கடமை செய்வோம்.
சரி.
யார் பாராட்டினாலும் பாராட்டாவிட்டாலும் கவலை வேண்டாம்.
ம்.
நமது திறமையும் நேர்மையும் வெளியாகும் போது பகைவனும் நம்மை மதிக்க தொடங்குவான்றாரு.
ம்.
நமக்கு வந்து அரசியலுக்கு வந்துட்டால் பகைவர்கள் வரதான் செய்வாங்க. ஆனால் நம்மளோட அறிவாற்றல், நம்மளுடைய டேலண்ட்டு, நம்மளுடைய எல்லா விஷயங்களும் பார்த்து தான் அவன் நமக்கு வழி விடுவான்.
ம். ம்.
ஒன்றுமே இல்லைன்னா இங்கே வந்து இப்போ எம்ஜிஆர் தாங்க. எம்ஜிஆரை நீங்கள் வந்து அவரை ஆஃப் பண்ணி ஓட விட்டு இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், இங்கே சினிமாக்காரன் யாரும் வந்திருக்க மாட்டான்.
ஓ! துவக்கமே அங்க தான் ஆரம்பிச்சது.
எம்ஜிஆரை நீங்கள் வந்து அங்கேருந்து தூக்கி அவரை முதலமைச்சரை உட்கார வச்சனால எம்ஜிஆரே ஆயிட்டாருங்க.
ம்.
இன்றைக்கி இருக்கிற பொருளாதாரத்தை வச்சு நம்ம ஆகிட முடியாதா?
ம்.
இப்போ விஜய் இன்றைக்கி ஒரு 100 கோடி சம்பாதிக்கிறாரு.
ம். ம்.
இப்போ நம்ம இங்கே ஒரு பேட்டி கொடுக்குறோம், ஏன் விஜய் பற்றி பேசுகிறோம்?
சரி.
பொருளாதாரத்தில் ஒரு நல்ல நிலைமையில போய் உட்காந்தாச்சு, அவ்வளோதான்.
மேல இருக்கிறாரு. ம்.
அதை வச்சு அவர் அரசியல் பண்ணணும். இப்போ நீங்கள் அவருக்கு வாய்ப்பு கொடுத்து முதலமைச்சர் ஆகிட்டாருன்னு வச்சுங்க, அடுத்தது பின்னால் விஜய்க்கு அப்புறம் யார் அடுத்த ஹீரோ, அவனுக்கு அந்த ஆசை வந்துடும்.
ம். ம்.
ஆனா வந்து கட்சி தொடங்குன எல்லா நடிகர்களுமே இப்ப ரஜினிகாந்த் கூட ஆரம்பிச்சாரு. ஆனா முடியலன்ட்டு பேக்கப் எடுத்துட்டாரு.
இல்லை மேடம், அவரை வந்து கர்நாடகாக்காரன்னு சொல்லியே இங்கே ஒரு அரசியல் பண்ணி அவர் ஆஃப் பண்ணிட்டாங்க.
ஆ, ஆஃப் பண்ணிட்டீங்க.
விஜயகாந்த் வந்து ரொம்ப நல்லா வந்தார். அவர் கூட்டணி அமைக்காமல் இருந்தால் கண்டிப்பாக அவருக்கான அந்த வாய்ப்பு கிடச்சிருக்கும்.
ஆமா.
இப்போ இதெல்லாம் முன் உதாரணமாக எடுத்து இப்போ ஆந்திராவில் வந்து பவன் கல்யாண் வந்ததுனால இப்போ இவங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சு, துணை முதலமைச்சராக ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அதிகாரம் ரொம்ப பெருசு.
ம், ம், ம்.
அதிகாரத்தை ஒழித்து கட்ட அதிகாரம் தேவை.
ம்.
உலகத்திலே மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது அரசியல் அதிகாரம்.
ம், ம்.
இன்றைக்கி அரசியல் யாருக்கும் தெரியாது.
ம்.
அதுதான் இங்கே பிரச்சனையே. உங்ககிட்ட இருக்கிற பொருளாதாரத்தை விட என்கிட்ட இருக்கிற அரசியல் அதிகாரம் ரொம்ப பெருசு.
கண்டிப்பா.
அந்த அரசியல் அதிகாரம் நான் இப்போ நாளைக்கு நான் மினிஸ்டர் ஆகிட்டேன்னா தமிழ்நாடு முழுவதும் என்னால் எது வேணாலும் செய்ய முடியும். அப்போ அந்த அதிகாரத்தை வந்து உணர்ந்துட்டவன் அதை விட்டு கொடுக்க மாட்டான்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம், ம், ம்.
காலையிலேருந்து அவன் வீட்டு வாசலில் 50 போலீஸை பார்த்துட்டு 1000 பேர் அவன் வீட்டு வாசலில் உட்காந்ததை பார்த்துட்டு 5 வருஷத்துக்கு அப்புறமா இதெல்லாம் நாளையிலேருந்து இருக்காதுன்னா அவன் எப்படி ஏற்றுக்குவான் அதை?
அது சரி, அது சரி.
அப்போ அவன் எத்தனை லட்சம் செலவு பண்ணி எத்தனை உயிர் போனாலும் அதை அடைஞ்சே தீர்வான்.
ம், ம், ம்.
இதுதான் அரசியல், ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதாவது அம்பேத்கர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்த இந்த அதிகாரம் என்பது,
ம், ம்.
வட்டமேஜை மாநாட்டில் அவர் பேசுகிறாரு,
சரி.
தாழ்த்தப்பட்ட மக்களை இந்து மதத்திலிருந்து தனியாக பிரித்து பிரதான சிறுபான்மை இனத்தவர் என்று எங்களை நீங்கள் அறிவிக்க வேண்டும்.
ம். சரி.
தாழ்த்தப்பட்ட எங்கள் இனத்தவருக்கு மற்ற எந்த சிறுபான்மையிட அரசியல் பாதுகாப்பு எங்களுக்கு தர வேண்டும்.
ம், ம்.
எங்கள் இனம் ஒன்றுதான், கல்லாத மூடர்களாகவும் வருவாய்க்கு வழியில்லாதவர்களாகவும் சமூக அடிமைகளாகவும் மற்றும் அரசியல் அனாதைகளாகவும் காலங்காலமாக எந்த சிறுபான்மையை அனுபவிக்க முடியாத கொடுமைகளுக்கு ஆட்பட்டிருக்கிறார்கள்.
ம், ம். ஓ! ஆ.
ஆகவே எங்களுக்கு வயது வந்தோருக்கு வாக்குரிமையும் தனி தொகுதியும் கட்டாயம் வேண்டும் என்று பெற்றுக் கொடுத்தாரு.
ம். சரி.
அதை இவன் என்ன பண்ணுறான், நான் திமுக தான் ஓட்டு போடுவேன், நான் அதிமுக தான் ஓட்டு போடுவேன், நான் என்னைக்காவது அம்பேத்கருக்கு ஓட்டு போடுவேன், நான் சிட்டிசனுக்கு தான் ஓட்டு போடுவேன், திருமாவளவனுக்கு தான் ஓட்டு போடுவேன், ஜெகன்மூர்த்திக்கு ஓட்டு போடுவேன், ஆம்ஸ்ட்ராங் ஓட்டு போடுவேன் சொல்கிறது இல்லையே.
ஆமா, ஆமா.
அப்போது எந்த விஷயம் இவனுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தாரோ அதை சுலபமாக எடுத்து போயிட்டு இன்னொருத்தருக்கு கொடுத்துட்றான்ல.
ம்.
ஓட்டுரிமே இல்லாத ஒரு சமூகத்துக்கு அம்பேத்கர் வாங்கி கொடுத்த அந்த வலிமை எவ்வளோ பெருசு.
கண்டிப்பா.
ஒன் ஓட் ஒன் வேல்யூ, ஒரே வாக்கு தான்.
ம்.
இப்போ அவர் முதலமைச்சராக இருக்கிற மு.க. ஸ்டாலினுக்கு ஒரு ஓட்டு, எனக்கு ஒரு ஓட்டு தான்.
ம்.
அவருக்கு 2 ஓட்டு, எனக்கு ஒரு ஓட்டு கிடையாது.
இல்ல, இல்ல. ஆமா.
அப்போ இங்கே சமத்துவம் இருக்குது, சகோதரத்துவம் இருக்குது, சுதந்திரம் இல்லை.
ஆமா. <laughs> ஆ.
புரியுதுங்களா? அந்த சகோதரத்துவம் கூட எப்படி இருக்குன்னா எலெக்ஷன் வரும்போது இருக்கும், எலெக்ஷன் போயிடுச்சுன்னா இருக்காது, போயிடும்.
<laughs> அதுவும் போயிடும். அந்த சகோதரரும் அது பர்ட்டிகுலர் நேரத்துக்கு மட்டும் வருது, போது.
ஆமாம், அது மட்டும் மாறிக்கிட்டே இருக்கும். அது அது
அது எல்லா நாட்களும் அந்த ஒரு ஐக்கியமும், ஒத்துமையும் வேணுன்றது தானே நம்ம முன்னாடி இருந்தவங்கலாம் பாடுபட்டுட்டு போனாங்க.
இல்லை, இப்போ எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த சமுதாயமும் புரட்சியாளர் அம்பேத்கர் முதல்ல படிக்கணுங்க.
ஆ.
அவர் சாதி தலைவர்லாம் கிடையாது.
ஆமா, ஆமா.
அதை நீங்கள் இது முதல்ல இது மாறணும். முதல்ல அம்பேத்கரை நம்ம ஏன் படிக்கணும், அம்பேத்கரை ஏன் படிக்கணும், அம்பேத்கர்னா யார், அவர் இந்த நாட்டுக்கு என்ன பண்ணார், ஏன் நம்ம அம்பேத்கரை தூக்கி பிடிக்கணும், அதெல்லாம் கேள்விகள் இருக்குது.
சரி. ம். ஆ. ம். ம். அவரும் வந்து அவர ஆமா, கண்டிப்பா. அவரும் ஒரு
நம்ம எல்லாம் பூர்வீக கூடி எல்லாருமே பௌத்தர்கள், நம்ம இந்துக்களே கிடையாது.
ம்,
இப்போ நீங்கள் இந்துன்னு சொல்கிற எல்லா சாமியும் ஔவையார் தானே?
ம்.
நம்ம இந்துக்களே கிடையாதுல்ல.
ம்.
ஔவையாரை தான் நம்ம பல்வேறு பேரை வச்சு நம்ம வணங்குறோம். ஔவையார் ஆடி மாதத்தில் 18ஆம் தேதி ஆடி பெருக்கில் அவங்க இறந்து போனாங்க.
ம்.
அம்மை நோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சதுனால தான் அந்த அம்மா இறந்து போனாங்க.
ம்.
அவங்க பௌத்தத்தில் இருந்தாங்க.
ம்.
முருகர் பௌத்தர் தான்.
ம்.
அப்போ இதெல்லாம் பூர்வீக பண்டை வரலாற்றை நீங்கள் திரும்பி படித்தா தானே உங்களுக்கு அதெல்லாம் தெரியும்.
இல்ல இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் அந்த சாதி, அந்த மதத்தெல்லாம் வந்து அந்த ஒரு இதுலலாம் கொண்டு போலீங்களே! அந்த ஒரு திங்கிங்லாம் வச்சு இல்லீங்களே!
இல்லை மேடம், நீங்கள் உங்களுக்கு அது தெரியல. இப்போ நீங்கள் வந்து சென்னையில் கூட நீங்கள் சாதி இல்லைன்னு நீங்கள் சொல்லலாம்.
ம்.
சென்னையில் இருக்குது. அவன் ரெண்டு இடத்துல அதை கரெக்டாக காட்டுவான். பெண் கொடுத்து பெண் எடுக்கிறதுல கரெக்டாக பண்ணுவான்.
ஆமா, ஆமா.
தொழில் பண்ணுறதுல கரெக்டாக பண்ணுவான்.
ம், ம்.
மற்ற விஷயத்துக்கு தான் அவன் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிடுவான்.
ம்.
இப்போ நான் ஒரு வன்னியர் சமுதாயத்தில் ஒரு 1000 கோடி சொத்து வச்சுருக்காருன்னா, ஒரு பறையர் சமுதாயத்தில் 1000 கோடி சொத்து வச்சுருந்தா லிங்க் ஆகிடுவான்.
ம், ம்.
வன்னியர் சமுதாயத்தில் 1000 கோடி இருந்து பறையர் சமுதாயத்தில் பணமே இல்லைன்னா கொலை நடக்கும்.
ஓ! ஓ! ஓ!
இங்கே வித்தியாசப்படும். இப்போ தேவர் சமுதாயத்தில் ஒரு 1000 கோடி இருக்குது, வன்னியர் சமுதாயத்தில் 1000 கோடி இருந்தால் கனெக்ட் ஆகிடும். தேவர் சமுதாயத்தில் 1000 கோடி இருந்து வன்னியர் சமுதாயத்தில் ஒரு ரூபாயெல்லாம் கொலை நடக்கும்.
பொருளாதாரம். பொருளாதாரம். நீங்க சொன்ன மாரி பொருளாதாரம் தான் எல்லாத்தையும்.
பொருளாதாரம் தான் அங்கே நிர்ணயிக்கும். ஆமாம், என் லெவலுக்கு நீ இல்லை அப்படின்றது தான் அங்கே பிரச்சனை வரும் உங்களுக்கு.
ம். அது எல்லாராலயும் முடியக்கூடிய ஒண்ணு இல்லையே பொருளாதாரம்ன்றது.
அதான் மேடம், அது ரொம்ப நகைச்சுவையாக கூட சொல்லலாம். அதாவது பொருளாதாரத்துக்கும் பொருந்தாத தாரத்துக்கும் வித்தியாசம் இருக்குது, புரியுதுங்களா?
<laughs> சரி.
அது ஒரு குடும்பத்துக்கு பொருந்தாத தாரம் இருந்தால் எவ்வளோ பிரச்சனையோ, அந்த நாட்டுக்கு பொருளாதாரம் இல்லைன்னா அந்த பிரச்சனை வரும். ரூபாவின் மதிப்பு, புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதின புத்தகம் இருக்குது, அது எல்லா இளைஞர்களும் படிக்கணும்.
ம். ம், ம்.
இயற்கையிலேருந்து தான் பொருளாதாரம்.
ம், ம், ம்.
அதை நம்ம இளைஞர்கள் எல்லாருமே படித்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இவன் அம்பேத்கர் சாதி தலைவர் சொல்லி கொடுத்தனால இவன் அம்பேத்கர் பக்கமே போக மாட்டானே, பெரியார் பக்கம் போக மாட்டானே, புத்தர் பக்கம் போக மாட்டான்.
ஆ, ஆமா, ஆமா, ஆமா. சரி. ஆ.
இவங்க 3 பேரும் அறிவு ஜீவிகள். இவங்கள படிக்கணும். இவங்கள படித்தாதான் ஒருத்தனுக்கு சுய அறிவு வரும், சுய சிந்தனைகள் வரும், ஒழுக்கம் வரும், சுய ஒழுக்கம் வரும், பொது ஒழுக்கம் வரும்.
ம். ம், ம்.
இதெல்லாம் அவன் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்போ நீங்கள் இந்த மாதிரி பேட்டிலாம் போடும்போது நீங்கள் பௌத்தம் சார்ந்த பேட்டிகள் நிறைய போடணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இன்றைக்கி மக்களுக்கு தேவைப்படுறது பௌத்தத்தை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது.
ம், ம்.
இவங்களுக்கு பௌத்தம் தான் இன்னைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ம், ம்.
பௌத்தத்தை பற்றி தான் இவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சுக்கணும்.
ம்.
புத்தரை வந்து இவன் தெரிஞ்சுக்கிறது மறுக்கிறது இந்த அரசு செய்யுது இல்லையா?
சரி.
இப்போ பிராமணனுடைய ஆதிக்கம் தானே இன்றைக்கி உங்களை எல்லாம். நீங்கள் ஒரு கோயில் கட்டுறீங்க, அந்த கோயிலில் வந்து பிராமணன் தானே உட்காந்து பூஜை பண்ணுவான்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அவன் கோயில் கட்டுறது இல்லையே.
இல்ல தான். ஆமா.
அவன் எங்கேயாவது வந்து இப்போ ஏன் இப்போ அந்த அம்மாங்கெல்லாம் பெருக்கிறாங்க, எந்த பிராமணாவது பெருக்கி பார்த்துருக்கீங்களா?
ம். இல்ல. ம்.
இப்போ நிறைய கார் டிரைவர்லாம் நிற்கிறாங்க, எந்த பிராமணா கார் ஓட்டி பார்த்துருக்கீங்களா?
ம். இல்ல ஜாதி நிர்ணயம் செய்யுதுலையா? இந்த ஜாதிக்காரங்க இந்த வேலைய செய்யணும்.
அப்போ சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை.
ம்.
ஒன்று நீ சாதி ஒழி, சாதி ஒழிச்சாதான் இது மாறும். சாதி ஒழிக்கணும்னா எங்களை மாதிரி போராளிகள் தான் இந்த நாட்டை ஆளணும்.
ம்.
அவனால் தான் அதை சாதிக்க முடியும். கோடி கோடியாக வச்சிருக்கிறவன் அதிகாரத்தை பயன்படுத்திக்கிறவனால அது எப்படி மாற்றும்? அவன் அரசியல் தான் பண்ணுவான், உங்கள் மேலே வந்து சவாரி தான் செய்வான் அவன்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா.
இப்ப வந்து நாணயம் வெளியீட்டு விழா நடந்திருக்குது. ரூ. 100 நாணயம் வெளியீட்டு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது இது ஒண்ணு.
இது என்னோட கருத்து என்னென்னா, இது வந்து கலைஞருக்கு வந்து நாணயத்தை அவங்க கொண்டு வந்தாங்கன்றது ஒரு பக்கம் வச்சுக்கிட்டாலும் சரி, இதே மாதிரி எல்லா தலைவர்களுக்கும் அவங்க கொண்டு வரணும்.
சரி. ம். ம். சரி, சரி.
இது வந்து நல்ல விஷயம்.
ம்.
இப்போ இங்கே வாழ்ந்த தலைவர்களுக்கு பண்டிதர் அயோத்திதாசர் இருக்கார், அவருக்கு ஒரு நாணயத்தை கொண்டு வரலாம்.
ம்.
ரெட்டமலை சீனிவாசன் இருக்கார், அவருக்கு கொண்டு வரலாம்.
ம்.
முத்துராமலிங்க தேவருக்கு கொண்டு வரலாம்.
ம். ம்.
மற்ற நிறைய தலைவர்கள் இருக்காங்க. இப்போ எந்த சாதி நமக்கு எதிரி கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
எல்லாருக்கும் நம்ம வந்து எல்லா சமுதாய மக்களுக்கும் பொருளாதாரம் தேவை, எல்லா மக்களும் மேலே வரணும், எல்லாருமே வாழ்க்கையில் மேலே வரணும்.
ம். ம்.
அப்போ அவங்க இது எல்லா தலைவர்களும் நம்ம தூக்கி விடணும், அதுதான் நமக்கு நல்லது.
கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா.
இப்போ கலைஞர் வந்து எல்லா இடத்துலையும் அவங்க அப்பா சிலையை வச்சுக்கிறாரு.
ஆ.
அம்பேத்கர் சிலை வைக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கறதில்ல, தந்தை பெரியார் சிலை வைக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கறதில்ல. அப்போ கலைஞர் சிலையை மட்டுமே அவர் அவங்க குடும்பத்தை மட்டுமே அவங்க தூக்கி நிமித்துறதுக்கான வேலைகள் தான் இது.
ம். ம்.
இந்த ரூபா வந்து இப்போ அவர் கொடுத்த அந்த 100 ரூபா காயின் வந்து தமிழ்நாட்டு தான்னா வாங்க மாட்டான்.
அது என்னமோ சரிதான்.
தமிழ்நாட்டுக்குள்ளே தான் அந்த காயின் வந்து இப்போ நீங்கள் தெரியாமல் ஒரு 10 காயின் எடுத்து டெல்லிக்கு போயிட்டீங்கன்னா அங்கே வாங்க மாட்டான்.
ஆமா. ஆ, கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ அது ஒரு பிரச்சனை இருக்குது நமக்கு.
ரூ. 10 காயினே கொஞ்சம் தள்ளி போயிட்டா கஷ்டமாயிடுது.
அதை வாங்க மாட்டான். அதனால் நம்மக்கிட்ட நிறைய பிரச்சனை இருக்குது. அவங்க அதிகாரத்தை வச்சு அவங்க அதை பயன்படுத்திக்கிறாங்க.
ம்.
நம்ம மக்கள் திருந்தணும், வருங்காலங்களில் ஒரு பெரிய மாற்றத்துக்கு அதை கொண்டு போகணும். அதுதான் என்னுடைய ஆசையும் கூட.
ம்.
சும்மா நம்ம இன்னும் காலத்துக்கும் ஜாதி கதையை பேசிக்கிட்டு இன்னும் சாதியை தூக்கி பிடிச்சிக்கிட்டோம்னா அவன் மேலே போயிட்டே இருப்பான், நம்ம சாதி சண்டை போட்டு இங்கே கீழே உட்காந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ம். ம்.
இப்போ அது பார்த்தீங்கன்னா வட மாநிலத்திலேருந்து எவ்வளோ பேர் வந்துட்டாங்க இங்கே. நம்ம ஆளுங்க யாரும் வேலை செய்கிறதில்ல.
ஆமா, ஆமா. ம். ம்.
அவன் எல்லா இடம் ரோட்டில் பார்க்குறவன் எல்லாம் இந்திக்காரன் தான் போகிறான்.
ம். ம்.
ஒரு காலத்து தமிழர்கள் தான் நம்மளை கடந்து போவாங்க.
ம்.
ஒரு இடத்துல நம்ம நின்று டீ சாப்பிட்டா கூட அவன் தான் 10 பேர் டீ சாப்பிட்றான்.
ஆமா, ஆமா.
அப்போ இந்த ஆதிக்கம் வந்து நாளுக்கு நாள் இன்னும் 10 ஆண்டுகளில் அவனுடைய ஆதிக்கம் இங்கே அதிகமாகும்.
ம்.
தமிழர்களே வந்து தெத்தி தெத்தி அடிக்கிற நிலமை வரும்.
இப்பவே அங்கங்க நடந்துட்டு தான் கேள்விப்படுறோமே.
அதுதான் சொல்ல வரேன். இதுக்கெல்லாம் நம்ம ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்.
ம்.
அதுக்காக அவங்க வரக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சு சட்ட ரீதியான ஒரு பாதுகாப்பு இருக்கணும்.
ம்.
இன்றைக்கி அங்கங்கே திருடு அதிகமாக அவனுங்க
ஆமா,
தலையிடுறானுங்க.
ஆமா.
டூ வீலர் திருடுறதுலேருந்து பொருளுங்க திருடுறதெல்லாம் அவனுங்க இந்திக்காரனுங்க அதிகம் பண்ணுறானுங்க.
ம்.
அதெல்லாம் நம்ம வந்து மக்கள் வந்து கொஞ்சம் விழிப்புணர்ச்சி அடையணுன்றது தான் என்னுடைய விஷயம்.
ஓகே. ஒரு போராளியா இந்த சமுதாயத்தை ஏதாவது ஒரு வழியில நல்வழிப்படுத்தணும், யாராவது திருந்தட்டும், யாராவது மேலோங்கி வரட்டும்ன்ற உங்களுடைய ஒரு ஏக்கம் புரியுது.
சொல்.
ஒரு போராளியா இந்த சமுதாயத்திற்கு, இளைஞர்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய கருத்து என்ன?
இளைஞர்கள் வந்து சாதியற்ற சமுதாயத்தை உருவாக்க முன் வரணும், கல்வியில் மேலே வரணும்.
ம். ம்.
இன்றைக்கி வந்து இந்த ஃபேஸ்புக்கு இந்த மாதிரியான வலைத்தளங்கள் வந்தது அந்த வந்து மக்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயத்தை பயன்படுத்தணும்.
ம்.
வலைத்தளங்கள்லாம் இன்றைக்கி நான் இங்கே பேசினா டெல்லியிலேருந்து ஒருத்தன் பார்க்கலாம்.
ம்.
அப்போ இந்த நல்ல விஷயத்துக்கு மக்கள் இதை வந்து பயன்படுத்தணும் தான் என்னுடைய ஆசையா இருக்கு.
ம், ம். கண்டிப்பா.
அதை தாண்டி அரசியல்னு சொல்லும் போது மக்களுக்கு, இன்றைய இளைஞர்களுக்கு அரசியல் ஆர்வம் ரொம்ப கம்மியா இருக்கு.
ம், ம்.
இப்போ புரட்சியாளர் வந்து ஒரு இடத்துல சொல்றாரு, இந்த நாட்டை ஏன் ஆளக்கூடாது என்பதற்கு காரணம் ஏதும் இல்லை.
ம். ம்.
வயது வந்தோருக்கு வாக்குரிமை உள்ளதால் சுலபமாக கிடைக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற நீங்கள் அமைப்பு ரீதியில் அணிதிரள வேண்டும்ன்றாரு.
ம், ம்.
சுலபமா கிடைக்குமா?
சுலபமா இல்ல?
காசே தேவையில்லை. நான் எழுதின சட்டம், ஓட்டு போட்டா நீ முதலமைச்சர் ஆயிடலாம்.
ஓ! ஆ. ம், ம், ம்.
சுலபமாக கிடைக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற தமிழ்நாட்டு இளைஞர்கள் முன் வர வேண்டும்.
<laughs>
பணம் கொடுத்து வாங்குற நிலைமையில அதை கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க.
சரி.
அது மாற்றம் உங்க கையிலிருந்து தான் வரணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ புரட்சியாளர் அதை தான் சொல்றாரு, நம்ம கிட்ட இருந்து எல்லா பிரச்சனைகளும் வந்து நம்ம கையில இருந்தே அதை நம்ம உருவாக்கிக்கலாம்.
ம், ம், ம்.
இப்போ நம்ம இங்க பேட்டி கொடுக்குற இடம் கூட இது எது இடம், அரசு சம்பந்தமான இடங்கள் தான், தனிநபருக்கு சொந்தம் கிடையாது.
ஆமா, ஆமா.
அப்போ அரசு தானே எல்லாமே நிர்ணயிக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அரசு அங்கேயே தான் இருக்கும், ஆள் மட்டும் தான் மாறிக்கிட்டே இருப்பாங்க. அதில் நீங்களா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், யாராவது ஒருத்தரா இருக்கணும்.
ம்.
அந்த மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய அரசியல் வந்து கண்டிப்பா அது வந்து ஒரு பெரிய மாற்றமா இருக்கும்.
ம். கண்டிப்பா.
அதுதான் நமக்கு ஒரு லட்சியமா இருக்கும்.
ஆ, ஆ, ஆ.
படிக்கணும். அதாவது என்னோட கருத்து என்னன்னா, தந்தை பெரியாரை நீங்க வந்து எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ புத்தரை நீங்க படிக்கணும். ஏன்னா புத்தர்கிட்ட இருந்து தான் அரசியல், புத்தர்கிட்ட இருந்து தான் உங்களுக்கு வந்து எல்லாமே இங்க வந்து நிற்குது.
ம். ம், ம்.
இன்னைக்கு நம்ம ஏற்றத்தாழ்வுகளை பத்தி பேசுறோம். 4000 ஆண்டுக்கு முன்னாலே புத்தர் பேசிட்டார், அதுக்கப்புறம் தான் அம்பேத்கர் பேசுறார், அதுவும் சாம்ராட் அசோகர் பேசிட்டார், அப்போ ஜோதிபா புலே பேசியிருக்காரு.
ஆமா, ஆமா, ஆமா.
இன்னி வரைக்கும் நம்ம எல்லாரும் பேசுறோம். இன்னைக்கு இருக்கிற அரசியல் இளைஞர்கள் வந்து தூக்கி பிடிக்கணும். அரசியல்னா என்னன்னு தெரியல, அது ஒரு பிரச்சனையா இருக்கு.
ம், ம்.
அரசியல்னா என்னன்னா ஒரு போஸ்ட் அடிக்கிறது, ஒரு பேனர், வால் சுவர் இதுதான் அரசியல் நினைக்கிறாங்க.
ம், ம்.
அது கிடையாது. மக்களுக்கு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணும், மக்களை அரசியல் படுத்தணும், மக்களுக்கு ஓட்டுரிமை பத்தி சொல்லி தரணும், மக்களுக்கு அதிகாரத்தை நோக்கி நகர்த்தணும்.
ம், ம். ம், ம். கண்டிப்பா.
இதுதான் அரசியல்.
ம்.
இப்போ ஆ ர சி ய இல் அரசியல். ஆனா என்ன, ரானா என்ன, சீனா என்ன, யானா என்ன, இல்லுனா என்னன்னு சொல்லி கொடுக்கணும்.
ம். ஓ! இவ்ளோ இருக்குன்னு எங்களுக்கே
இவ்வளோ இருக்கு. தமிழ்நாட்டில் நிறைய அரசியல்வாதிக்கு தெரியாது, தமிழ் இலக்கியங்கள் சொல்லுது.
ம். ம்.
நிறைய பேர் கேளுங்க, கேட்டு அவங்களாம் என்ன சொல்றான்னு பாருங்க.
ம். சரி.
அதுக்கப்புறம் என்கிட்ட கேளுங்க, நான் இதுதான் பதில் சொல்றேன்.
<laughs> ஓகே.
சிட்டிசன் முன் வச்சிருக்காருங்க, ஆனா என்ன, ரானா என்ன, சீனா என்ன, யானா என்ன, இல்லுனா என்னன்னு கேட்கிறாரு.
கண்டிப்பா. ஓகே.
நீங்க நிறைய தலைவர் சொல்லுங்க, அது நாங்க சிட்டிசன் கிட்ட கேட்டு சொல்றோம் சொல்லுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. கேக்குறோம்.
அரசியல் பத்தி தெரியாம நான் பொலிட்டிக்கல் இருக்குன்னு ஆங்கிலத்துல சொல்லிடுவான்.
ம்.
பொலிட்டிக்கல் என்பது விஷயம் வேற, அரசியலுக்கு மீனிங் இருக்கு.
ஓ!
தமிழ் அகராதி சொல்லுது.
சரிங்க, சரிங்க.
அப்போ இங்க வந்து 3 விஷயங்கள் இருக்கு. கோ வைசியர்னா என்ன, பூ வைசியர்னா, தன வைசியர்னா என்னன்னு வரலாற்றுல இருக்கு.
ம்.
கோ வைசியர்கள்னா யாரு, பூ வைசியர்னா யாரு, தன வைசியர்னா யாரு, வரலாறு இருக்கு. இங்க மண்வெட்டி கண்டுபிடிச்சவன் யாரு, கடபாரை கண்டுபிடிச்சவன் யாரு, சக்கரத்தை கண்டுபிடிச்சவன் எல்லாம் தமிழன்.
ம், ம்.
அவன் தமிழனுக்கு சாதி கிடையாது.
ஆஹா.
பிராமணர்கள் உள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் தானே இங்க சாதி இருக்கு.
அது சரி, அது சரி.
அப்புறம் ஆதிக்குடிகளுக்கு சாதியே கிடையாது.
ம் ம்.
நாகர்களா இருந்தாங்க, தமிழர்களா இருந்தாங்க, திராவிடர்களா இருக்கிறான், அவ்வளவுதான். இவன் வந்து தானே அவனை பிரிச்சான். இப்ப பறையர்னு சொன்னா அது பறையர் சாதியே கிடையாது, இனத்தினுடைய அடையாளம் தானே அது.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓ ஓ ஓ.
பாட்டன் பாட்டி பூட்டன் பூட்டி அப்படியே போனாலும் பாணன் பறையன் அப்படியே போயிட்டே இருக்கும், அது அவ்வளவுதானே தவிர அதுக்கு அது இனத்தினுடைய அடையாளம் தானே அது, சாதி அடையாளம் கிடையாது.
ஆஹா. சாதி அடையாளம்.
சாதித்தோர் உண்டு, சாதிப்போர் உண்டு, சாதித்தவர் உண்டு. சாதி என்றது தமிழ் அகராதியிலே கிடையாது.
ஓகே.
புரியுதுங்களா?
ம் ம் ம்
சாதித்தோர், சாதித்தவர், சாதிப்பவர், இதுதான் தமிழ் அகராதியிலே இருக்கு.
ம் ம்.
சாதின்ற ஒரு சொல் தமிழ்லயே கிடையாது. இல்லாத ஒன்றை நம்ம வச்சுக்கிட்டு நம்ம வந்து மல்லு கட்டுறோம். இதுதான் இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை.
ஓகே.
ஏன்னா இங்க அரசியல் தெரியாம அரசியல் இருக்கிறான், அதுதான் பிரச்சனையா இருக்கு. ஏன்னா அம்பேத்கர் படிச்சா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் வரும்.
ம் ம்
ஏன்னா அம்பேத்கர் எழுதின புத்தகத்தெல்லாம் நீங்க படிங்களா, எப்படி ஒரு மனுஷனால இவ்வளவு பண்ண முடியும், எப்படி நம்ம ஆச்சரியமா இருக்கும்.
ம் ம்
ஆனா இங்கதான் செருப்பு மாலை போடுவோம் அம்பேத்கர். பகுத்து ஆராய்ந்து செயல்படக்கூடியதுதான் பகுத்தறிவு. இங்க பகுத்தறிவு இல்லையே, அறிவுல மங்கி போயிருக்கு, முட்டாள்களால இருக்கான்.
ம் ம்.
சாதி பிரச்சனை தானே ஆர்வம் காட்டுறான்.
சரி சரி.
தான் வீடு கட்டணும், கல்யாணம் பண்ணணும், பிள்ளைங்களோட நல்லா இருக்கணும், ஒவ்வொரு வீட்லயும் ஒரு 500 சவரம் நகை இருக்கணும்னு நினைக்கிறது இல்லையே. ஒவ்வொருத்த மேலே 10 வழக்கு இருக்கணும், 10 கொலை கேஸாவது இருக்கணும், அதுதான் கௌரவம்னு நினைக்கிறானே.
ம் ம் ம்.
அப்போ இவனை வந்து இவன் மூளையை எடுத்துட்டு சாணியில வச்சிருக்காங்க. அப்போ அந்த சாணியை எடுத்து நம்ம மூளையை வைக்கணும்ல, அதுக்கானதான் இந்த சிட்டிசன் பார்ட்டி இயக்கம்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதுக்காக உங்களை மாதிரி இயக்கங்கள் உருவாகிட்டு வருது.
அதுதான், அதுக்காக தான் நம்ம அதை போராடுறோம்.
ம் ம்
அம்பேத்கர் அதானே சொல்றாரு, நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வந்து பயணிச்சுக்கிட்டே இருந்தாலும் இந்த மக்களை அவ்வளோ சீக்கிரத்துல திருத்த முடியாது.
ம்
புத்தர் திருத்த முயற்சி பண்ணாரு அவர் காலத்துல, அம்பேத்கர் பண்ணியிருக்காரு, அசோகர் பண்ணியிருக்காரு, ஜோதிபா புலே பண்ணியிருக்காரு.
ம் ம்.
இன்னைக்கு நீங்களும் தான் கேமரா முன்னால் பண்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதை மக்கள் மாறுவாங்க, கொஞ்சம் நாட்கள் ஆகும்.
ம் ம். நாட்களா
ஆனா அதுக்குள்ள நிறைய பேர் இந்த நாட்டை ஆண்டுட்டு போயிடுவாங்க. ஒரு நாள் மாறும், விடியும், கண்டிப்பா விடியல் உண்டு.
மாறலாம். கண்டிப்பா.
தமிழ்நாட்டை ஒரு சாதாரண ஒரு ஏழை குடும்பத்திலேருந்து வந்து ஒரு முதலமைச்சர் ஒரு நாள் வருவான், அது ஒரு பெரிய மாற்றம் வரும்.
சரி.
அது வந்து ஒரு மாற்று கருத்தே கிடையாது.
உங்க வார்த்தை.
ஆமாம், கண்டிப்பாக அதுக்கான வேலைகளும் நம்ம செய்யணும்.
சரி சரி.
ஆனால் ஓட்டு வங்கி வந்து எவ்வளோ பவர்ஃபுல்லானது மக்களுக்கு உணர்த்தக்கூடிய தேர்தல் ஆணையமும் அது வந்து சரியாக செய்யறதில்லை.
ம் ம்
அவங்க அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது இதுவும் ஒரு பிரச்சனைகளாக இருக்குல்ல.
ம். சரி சரி.
அதுதான் அது ஒரு கம்பீரமான ஒரு அரசியல் நிச்சயம் வரும்.
கண்டிப்பா உங்க வார்த்தையின்படியே நடக்கும்ட்டு எதிர்பார்க்கலாம். ஒரு போராளியா ஒரு சமூக சிந்தனையோட அரசியலுக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் இருக்குன்னு தெரியாத மக்களுக்கும் நீங்க ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க், ஒரு சின்ன ஒரு பொறிய போட்டிருக்கீங்க. கண்டிப்பா இந்த பொறி பெரிய நெருப்பா மாறும்ட்டு நம்ம நம்பலாம்.
தந்தை பெரியார் கூட சொல்றாரு, சிந்திப்பவன் மனிதன், சிந்திக்க மறுப்பவன் மதவாதி, சிந்திக்காதவன் மிருகம், சிந்திக்க பயப்படுகிறவன் கோழை.
தந்தை பெரியாரே சொல்றாரு.
சரி சரி.
அப்போ வந்து நம்ம இங்கேருந்து நம்ம ரொம்ப அழகாக புரிஞ்சுக்கணும். நல்ல சிந்தனைகள் நல்ல விஷயங்களை வளர்த்துறோம், தவறான சிந்தனைகள் தவறான விஷயத்தில் தான் அது கொண்டு போகும்.
ம். கண்டிப்பா.
இங்கே அரசியலுக்கு இந்த 3 பேரை தவிர வேற யாரும் கிடையாது.
ம்.
புத்தர், அம்பேத்கர், பெரியாரை விட்டா உங்களுக்கு இங்கே அரசியலே வேற யாருமே கிடையாது.
ம்.
நம்ம அண்ணா கிட்ட கத்துக்கிறத விட, கலைஞர்கிட்ட கத்துக்கிறத விட, எம்ஜிஆர் கிட்ட கத்துக்கிறத விட, ஜெயலலிதா கிட்ட கத்துக்கிறத விட இந்த 3 தலைவர்கிட்ட தான் அதிகமா இருக்கு.
ஓ! கத்துக்க வேண்டியவங்க கிட்ட கத்துக்க பாருங்க அப்படின்றீங்க.
புத்தர்கிட்ட, ஆமா, புத்தர்கிட்ட 1000 விஷயங்கள் இருக்கு, அம்பேத்கர் கிட்ட இருக்கு, பெரியார் கிட்ட இருக்கு.
ம். சரிங்க.
அதுக்கு முன்னால சென்டரா பாத்தீங்கன்னா பண்டிதர் அயோத்திதாசர் கிட்ட நம்ம கத்துக்க வேண்டியது அதிகமா இருக்கு.
ம். ம்.
அப்ப இவங்க கிட்ட நீங்க கத்துக்காத விஷயம் வேற எந்த தலைவர்கிட்டையும் கத்துக்க முடியாது. நான் ஒரு தலைவரா இருக்கேன்னா இவங்க 3 பேர்கிட்ட கத்துக்கிட்டது தான் இந்த 30 ஆண்டுகள்ல நம்ம பயணிச்சு தான் நம்ம இன்னைக்கு பேசுறோம்.
சரிங்க, சரிங்க. ம்.
அதுதான் நம்ம பேசுறோம், அதுதான் சொல்றேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா சார். நீங்க சொன்ன மாதிரி, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சின்ன ஒரு பொறி பெரிய நெருப்பா மாறட்டும். வாழ்த்துக்கள். உங்களுடைய இயக்கம் இன்னும் முன்னேறி போட்டும். நீங்களும் இன்னும் முன்னேறி வருவீங்க. அன்னைக்கும் நாங்க உங்களை இன்டர்வியூ எடுக்க வருவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. மாற்றம் ஒன்றே மாறாதது, மற்ற எல்லாமே மாறும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
கண்டிப்பான ஒரு இலக்கை நோக்கி நம்ம பயணிப்போம்.
கண்டிப்பா.
மக்கள் தான் அதை முடிவு எடுக்கணும்.
சரிங்க.
உங்களெல்லாம் சந்திச்சது, உங்க நிறுவனத்துல நான் பேட்டி கொடுத்து ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றி. மிக்க நன்றி சார். நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.